மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு மேஜர் Replacement ஒரு சீரியலில் நடந்திருக்கு. இந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க புனிதா சீரியல். இந்த சீரியல் டுவெல் ஓ கிளாக் ஸ்லாட்ல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ கரண்டாக தெய்வானை அண்ட் சரவணனுடைய மேரேஜ் ட்ராக்கை நோக்கி தான் சீரியல் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நம்ம ஹீரோயின் இருக்காங்களே, அவங்களுடைய ஒன் ஆஃப் the பிரதரா மணிகண்டன் அப்படின்ற கேரக்டர்ல ஆக்டர் சல்மான் அவர்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஈவன் இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன ரஞ்சனி சீரியல்லுமே ஹீரோயினுடைய ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அட் டைம்ல ரெண்டு சீரியல், அதில் பாசிட்டிவ் ரோல் அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவ் ரோல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க புனிதா சீரியல்ல. அதாவது அவங்க சிஸ்டரை பிடிக்காத மாதிரி ஒரு கேரக்டர்ல. பட் சடனாக இந்த சீரியல்ல இருந்து இவங்க குவிட் ஆகியிருக்காங்க. அது அஃபிஷியலாக இன்னைக்கே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுமே நடந்துருச்சு. அவங்களுமே miss you Punitha family, yes it's official அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி யார் அந்த ரோலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஹரிஹரன். இவங்களுமே ஆல்ரெடி சுந்தரி சீரியல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் இன்னைக்கு எபிசோட்ல இருந்தே புனிதாவுக்கு ஒன் ஆஃப் the பிரதரா மணிகண்டன் அப்படின்ற ரோல்ல சல்மான் அவர்களை ரிப்ளேஸ் பண்ணி என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு Replacement தான். Because இப்போ தான் ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபியூ எபிசோட்ஸ் தான் போயிட்டு இருக்கு. இப்போ தான் வந்து ஒரு ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக்கை நோக்கி சீரியல் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. இந்த தருணத்தில் மேஜர் கேரக்டர் பண்ணிட்டு இருந்த சல்மான் வந்து குவிட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த Replacement பார்த்தோன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.